கடந்த தேர்தலில் இருந்ததை விட குறைவாக இருக்கு. இது பாஜகவுக்கு திரு Modi-க்கு சறுக்கலை ஏற்படுத்துமா, ஏற்படுத்தாது?
வாக்கு சதவீதம் தமிழ்நாட்டில் குறைவு, 2% குறைவு. காரணம், வெற்றி பெற்ற அணி நாங்கள் வெற்றி பெறுவோங்கிற இதில் இருக்கிறாங்க. தோல்வி அடைஞ்ச அணி இந்த அணியை நம்ம தோக்கடிக்க முடியாதுங்கிறதுல இருக்கிறாங்க.
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் வாக்கு சதவீதம் குறைந்திருக்கிறது என்பது மோடி மீதான கவர்ச்சி, பாஜக மீதான ஒரு ஈர்ப்பு குறைந்து விட்டது என்று ஆகுமா, ஆகாது?
செட்டில்டு ரிசல்ட்னா வெற்றி பெற்றவங்களுக்கு ஒரு காம்ப்ளசன்ட்டும் தோல்வி அடைஞ்சவங்களுக்கு ஒரு அவநம்பிக்கையும் இருக்குங்கிறதான் என்னோட பார்வை.
பட்டியலின சமூகமும் முக்கியமான ரோல் பிளே பண்றாங்களா? அவங்க மாயாவதியோட இருக்கணும்னு அவசியம் கிடையாதுல்ல.
பட்டியலின சமூக மக்கள் மத்தியில பாஜகவுக்கு காங்கிரஸோட அதிக ஆதரவு இருக்குது. அகிலேஷ் யாதவ் அவங்க ஏத்துக்கல.
மக்கள் எல்லா சமயமும் ஒரே மாதிரியான தொண்டர்களாக மட்டுமே வாக்களிக்க மாட்டாங்கல்ல.
யோகி ஆதித்யநாத் வந்து 4% வாக்கு அதிகம் பெற்று தான் வந்திருக்கிறாரு. மோடி அந்த அந்த கான்செப்ட்ல 54 வரை வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதான் கான்செப்ட்.
பல்வேறு மாநிலங்கள்லையும் ராஜ்புத் சமூகத்தினர் பாஜகவுக்கு எதிரான மனநிலையில் இருக்காங்க அப்படின்னு தான் செய்திகள் வருது.
ராஜ்புத் அவங்க கட்சி, ராஜ்புத் கட்சி தான் பாஜக. பிராமணர்களோட பிரின்சிபல் லீடர்ஸா ராஜ்புட்ஸ் தான் இருக்கிறாங்க. நாடு இன்னைக்கு உலக அளவில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஒரு பலமான போல்டான ஒரு பிரதமர் வேணும். சின்ன சின்ன விஷயங்களை பெருசுப்படுத்தாண்டா Modi-க்கு வாக்களிங்க, மற்ற பிரச்சனைகளை அவங்களே பேசி சமரசம் பண்ணிக்குவாங்கங்கிறது தான் அந்த ராஜ்புட் மன்னர்களோட கருத்தா இருக்குது.
வணக்கம் நண்பர்களே. நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் வாக்குப்பதிவு குறைகிறது. இது திரு Modi-க்கு எதிரானதா? யார் பலம் பெறுவார்கள்? இது பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு ரவீந்திரன் துரைசாமி.
வணக்கம் nijanthan.
3 கட்ட வாக்குப்பதிவு முடிஞ்சிருக்கு. இதுல வாக்கு சதவீதம் பார்த்தோன்னா கடந்த தேர்தலில் இருந்ததை விட குறைவாக இருக்கு. இது பாஜகவுக்கு திரு Modi-க்கு சறுக்கலை ஏற்படுத்துமா, ஏற்படுத்தாதா?
வாக்கு சதவீதம் தமிழ்நாட்டில் குறைவு, 2% குறைவு. இதை நான் வந்து அந்த ட்ரெண்ட் வரும்போதே திராவிட இயக்க எழுத்தாளர் முத்துக்குமார் அவர்கள்ட்ட நான் அதை நான் ஷேர் பண்ணேன். அதாவது தமிழ்நாட்டில் 89 மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்ற அதே அணி வந்து 91 நின்னது. ஸோ 89 விட 91 3% வாக்கு பதிவு குறைவு. காரணம், வெற்றி பெற்ற அணி நாங்கள் வெற்றி பெறுவோங்கிற இதில் இருக்கிறாங்க. தோல்வி அடைஞ்ச அணி இந்த அணியை நம்ம தோக்கடிக்க முடியாதுங்கிறதுல இருக்கிறாங்க. இதுதான் வெற்றி பெற்றவங்க இன்டாக்டா இருக்கிறாங்க, மேலும் பலத்தை பெற்றிருக்காங்க போது தோல்வி அடைஞ்சவங்களால வெற்றி பெற்றவங்களை வீழ்த்த முடியாதுங்கிற ஒரு அவநம்பிக்கையும் ஒரு வைப்ரண்டாக ஃபைட் பண்ண முடியாத ஒரு தோல்வி மனப்பான்மையும் வாக்கு சதவீதத்தை குறைக்குது. அதே போல வெற்றி பெற்றவங்களுக்கு ஒரு காம்ப்ளசன்ட் ஆட்டிடியூடும் வாக்கு பலத்தை குறைக்குது. அதுதான் 2019 வெற்றி பெற்ற திமுக அணிக்கு எதிரான அணி சிதறி ரெண்டா போகிற சூழ்நிலையில சீமான் ஒரு ரைஸை உருவாக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன் வெற்றி பெற்ற அணியில் ஒரு பெரிய பிரச்சார பீரங்கியாக வந்து சேரும்போது அந்த ரெண்டு அணியுமே ஒரு அணி காம்ப்ளசன்ட் ஆட்டிடியூட்லையும் இன்னொரு அணி டிஃபீட்டிசத்திலையும் இருக்கிறது தான் இங்கே வந்து தமிழ்நாட்டில் 2% வாக்கு குறையது காரணம். அது வரும்போதே முத்துக்குமார்கிட்ட இதே விஷயத்தை சொல்லி நான் பதிவு பண்ணங்கிறது உண்மை. அதே தான் இன்னைக்கு மற்ற இடங்கள்லையும் மோடி உறுதியாக வெற்றி பெறுவார்.
நீங்க தமிழ்நாட்டை பத்தி சொன்னதால அது தொடர்பாக கேட்கணும்னு நினைக்கிறேன். 2001 சட்டப்பேரவை தேர்தலை பொறுத்தவரைக்கும் தமிழ்நாடு அதுக்கு முன்பு இருந்த சட்டப்பேரவை தேர்தலில் வாக்கு சதவீதம் அதிகமாக இருந்துச்சு. இது அப்பொழுது இருந்த திமுக ஆட்சிக்கு எதிராக மக்கள் ஒன்றாக திரண்டு அதிமுகவுடைய மிகப்பெரிய கூட்டணி அமைச்சது. காங்கிரஸோட 2 பிரிவுகள், இடதுசாரிகள், பாமக எல்லாம் சேர்ந்து போனதுனால அதிக அளவுக்கு வாக்கு அதிமுக அணிக்கு விழுந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இது அப்படின்னா யார் ஜெயிக்கணும், எதிர்கட்சி இருக்கிற கூட ஜெயிக்கணும் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க அப்படிங்கிறது இருக்கா இல்லை?
எந்த ஆண்டை சொல்றீங்க?
2001 தமிழக சட்டப்பேரவை தேர்தல்.
2001 தமிழக சட்டப்பேரவையில் ஒரு பெரிய கூட்டணி அமைஞ்சாங்க. அதில் திமுக கழக தலைவர் கலைஞர் கருணாநிதி பாஜக கூட்டணியில் இருந்தனால கிறிஸ்தவ முஸ்லீம்கள் பெரிய அளவில் வந்து வாக்களிச்சாங்க. பாமக இந்த கூட்டணியில் மாறி வந்து வாக்களிச்சாங்க. மதிமுக தனிச்சு நின்று அவங்களும் மதிமுகவோட செல்வாக்கை விட்டுறக்கூடாதுன்னு அவரும் ஒரு 4-5% வாக்களை பெற்றார். ஸோ அன்னைக்கு அப்படி ஒரு சூழ்நிலை இருந்ததுங்கிறது உண்மை. அந்த சூழ்நிலையோட மெயின் தன்மையே பாஜகவுக்கு எதிரான திமுக அணியை தோற்கடிக்கணுங்கிறது தான் ஒரு முக்கிய ஒரு காரணி. அதுதான் எடப்பாடி பழனிசாமியும் 2001ஆம் ஆண்டு 2006ஆம் ஆண்டு கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்களால் வீழ்ந்தனால தான் பாஜகவோட கூட்டணி கூடாது இருந்தால் அது சட்டமன்றத்துக்கு காலி பண்ணிருங்கிற முடிவெடுக்க காரணம். அந்த கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்காளர்கள் தோற்கடிக்கலாங்கிற ஒரு நம்பிக்கை உருவாகும் போது மிகப்பெரிய அளவுக்கு அவங்க வாக்கை பதிவு பண்ணுவாங்க.
நீங்க வட மாநிலங்களை பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க. முக்கியமாக எந்த கட்சிக்கு ஆதரவு அதிகம் பெருகுதோ அப்போ ஓட்டு அதிகமா இருக்கும். முக்கியமாக வட மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் பாஜக பலமா இருக்கிற இடத்துல அங்க இருக்கின்ற பாஜக நிர்வாகிகள் வாக்காளர்களை வாக்கு சாவடிக்கு கூட்டி வருவது என்பது பாஜகவுடைய வெற்றிக்கு எப்பவுமே கடந்த 3-4 தேர்தல்களில் உதவிகரமாக இருந்திருக்கிறது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் வாக்கு சதவீதம் குறைந்திருக்கிறது என்பது மோடி மீதான கவர்ச்சி, பாஜக மீதான ஒரு ஈர்ப்பு குறைந்து விட்டது என்று ஆகுமா ஆகாது?
நீங்கள் வாக்கு சதவீதம் தமிழ்நாட்டில் குறைஞ்சிருக்குன்னு சொல்லும் போதே சீமான் சப்போர்ட்டர்ஸும் அண்ணாமலை சப்போர்ட்டர்ஸும் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பெருசாக வாக்கு பதிவு கொண்டு வந்திருக்கோம், அதே மீறி குறைஞ்சிருக்குன்னா மற்றவங்க ஓட்டு தான் குறைஞ்சிருக்குங்கிறத அவங்க ஒரு கருத்தாக சொல்கிறாங்க. ஸோ
நீங்க அதே மாதிரியான ஒரு பார்வை, அதே மாதிரி ஒரு கருத்தை வைக்கிறீங்களா?
நான் அதே மாதிரி இல்லை, இன்டர்பிரட்டேஷன் நமக்கு ரிசல்ட் வர்றதோட ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பார்வையில் வைக்கலாம். நான் கன்சிஸ்டண்டாக ஒரு பார்வையை வைக்கணும்னு நினைக்கிறேன். செட்டில்டு ரிசல்ட்டுன்னா வெற்றி பெற்றவங்களுக்கு ஒரு காம்ப்ளசன்ட்டும் தோல்வி அடைஞ்சவங்களுக்கு ஒரு அவநம்பிக்கையும் இருக்குங்கிறதான் என்னோட பார்வை. நீங்கள் இதில் குறைஞ்சதுக்கு வந்து ஆர்எஸ்எஸ்காரங்க வந்து பிஜேபி காரியகர்த்தாக்கள் வந்து அதிக அளவு வாக்காளர்களை கொண்டு வரலங்கிற ஒரு பிரச்சாரத்தை நீங்கள் முன் வைக்கிறீங்க, ஒரு கருத்தை நீங்கள் முன் வைக்கிறீங்க. இதையே வந்து வரும் தேர்தல்களில் மோடி ஒரு பிரச்சாரமாகவே முன்வைப்பார்.
காங்கிரஸ் வரணும்னு சொல்லக்கூடியவங்க ஹெவியாக ஓட் போடுறாங்க. ஆனால் நம்மளும் ஹெவியாக வந்து வாக்களிக்கணுங்கிறது ஒரு பிரச்சாரமாட்டே முன்வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் நீங்கள் யூபி எடுத்துக்கிடுங்க. யூபியில் வந்து ஸ்ட்ரக்சர்ட் ஸ்ட்ரென்த்து பார்லிமெண்ட்னா மோடி, யோகி எல்லாம் 55% இருக்கிறாங்க. இது அகிலேஷ் யாதவும் காங்கிரஸும் சேர்ந்து 30, 35 தேர மாட்டாங்க. எந்த வகையில் நீங்கள் பார்த்தாலும் 35 தேர மாட்டாங்க. 20% கேப் இருக்குது அவங்களுக்கு. யாதவ் முஸ்லீம் தவிர இது எல்லா தரப்புட்டையுமே வந்து மெஜாரிட்டி ஓட்டு இருக்கு கம்பேரிட்டிவ்லி இவங்களை விட. அப்போ அவங்க எல்லா செக்ஷன்லையுமே அவங்க மேலே நிற்கிறாங்க. ப்ரொவைடிங் யாதவ் அண்ட் முஸ்லீம் ரெண்டு செக்ஷன் தான். இந்த ரெண்டு செக்ஷனும் வந்து ஒரு 35% தான் இவங்க பாப்புலேஷனும் இருக்கு.
பட்டியலின சமூகமும்
இல்லை 20, 10, 30 இருக்கிறாங்க.
முக்கியமான ரோல் பிளே பண்றாங்களா? அவங்க மாயாவதியோட இருக்கணும்னு அவசியம் கிடையாதுல்ல.
பட்டியலின சமூக மக்கள் மத்தியில் பாஜகவுக்கு காங்கிரஸோட அதிக ஆதரவு இருக்குது. அகிலேஷ் யாதவ் அவங்க ஏத்துக்கல. அகிலேஷ் யாதவோட இவங்களுக்கு அதிகமாக இருக்குது. பேபிராணி மௌரியாவை வந்து கவர்னராக இருந்தவங்களை இங்கே சட்டமன்றத்துக்கு நிறுத்தி இன்னைக்கு அமைச்சரவையில் முக்கிய பொறுப்பில் பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு ஃபேஸ் வந்து மாயாவதி சமூகத்தை சேர்ந்தவங்க ஒரு லீடருங்கிற இமேஜில் இருக்கிறாங்க. குர்மி சமூகத்தை சேர்ந்த சுதந்திர தேவ் சிங் வந்து ஒரு லீடருங்கிற இமேஜில் இருக்கிறாரு. கேசவ பிரசாத் மௌரியா கோரி சமூகத்தை சேர்ந்தவர் ஒரு யோகிக்கு இணையாட்டே இருக்கிறாரு. தோத்து போன அவருக்கு வந்து ரெண்டாவது இடத்தை கொடுத்து டெப்டி சீஃப் மினிஸ்டராட்டு வச்சிருக்கிறாரு. தென் ஜாட் சமூகத்தை சேர்ந்தவர் பாஜகவின் மாநில தலைவராக இருக்கிறாங்க. இப்படி எல்லா இந்து சமூகங்களுக்கும் உரிய மரியாதை, வாஜ்பாய் காலத்துல அத்வானி காலத்துல கொடுக்காத மரியாதை Hindu conscious is coupled with caste கான்சியஸ்ங்கிற அடிப்படையில மோடியும் அமித்ஷாவும் கொடுத்துருக்காங்கிறது தான் உண்மை. அப்படி இருக்கும்போது நீங்க எந்த ஒரு இந்து சமூகமும் வந்து மோடிக்கு எதிராக அகிலேஷ் யாதவ், யாதவ் இமேஜ் உள்ள அகிலேஷ் யாதவ் பின்னாடி போறதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு. ஏற்கனவே வெளியே போனவங்க கூட பாஜக பக்கம் வந்துட்டாங்க. அப்னாடல் வந்து பாஜக கூட கூட்டணியில் இருக்குது. ஜாட் கட்சியான ஆர்எல்டி ஜெயந்த் சௌத்ரி கூட்டணிக்கு வந்திருக்கிறாரு. ஸோ இவங்க ஏற்கனவே சமாஜ்வாடி பார்ட்டி கூட்டணியில் இருந்த கட்சி, சமாஜ்வாடி பார்ட்டி கூட இருந்த பகுஜன் சமாஜ் கட்சி பெரிய கட்சி, அவங்க தனியாக இருக்கிறாங்க. அவங்க காங்கிரஸ் ஓட்டு காங்கிரஸையும் வீக்கன் பண்றாங்க, சமாஜ்வாடியும் வீக்கன் பண்றாங்க. சில இடங்கள்ல பிஜேபி நம்பக்கூடிய சமூகங்களையும் வீக்கன் பண்ணி எல்லாருமே வீக்கன் பண்ணி அவங்க ஒரு ஃபோல்ஸா நிற்கிறதுக்குள்ள அந்த வேலையை பார்க்குறாங்க.
ஆனாலும் நீங்க சொன்னீங்க முக்கியமாக காங்கிரஸ் சமாஜ்வாதி கட்சியுடைய கூட்டணி அதிகம் போனால் 35-40% இருக்க வாய்ப்பு இருக்கு, 30-35 இருக்க வாய்ப்பு இருக்கு.
30, 35 தான்.
பாஜக கூட்டணி எல்லாம் சேர்ந்து பார்த்தா ஒரு 50% அளவுக்கு வாக்கு இருக்கு. அந்த 15% எப்படி நீங்க அவங்க வந்து மேட்ச் பண்ண போறாங்க அப்படின்னு, மக்கள் எல்லா சமயமும் ஒரே மாதிரியான தொண்டர்களாக மட்டுமே வாக்களிக்க மாட்டாங்கல்ல. ஆட்சி மீது இருக்கின்ற ஏதோ அதிருப்தி அல்லது வந்து 10 ஆண்டு கால ஆட்சி இருக்கு, மோடியோட ஆட்சி கிட்டத்தட்ட இரண்டாவது டேர்ம் யோகி ஆதித்யநாத் ஆட்சி இருக்கு.
இல்லை
ஒரு மனம் மாறலாம் அப்படின்னா அதுல ஒரு 7% மனம் மாறினா போதும் இல்ல?
யோகி ஆதித்யநாத் வந்து 4% வாக்கு அதிகம் பெற்று தான் வந்திருக்கிறாரு. மோடி அந்த அந்த கான்செப்ட்ல 54 வர வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதான் கான்செப்ட். ஒரே பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ஆட்டு நிலையான ஆட்சி, குழப்பம் இல்லாம ஒரு இந்தியாவில் ஒரு வலிமையான பிரதமருங்கிறதுல மோடி தான் நிற்கிறாரு. பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் எதிரணிக்கு இல்லாதது அவங்களுக்கு பெரிய ஒரு மைனஸ் பார்க்குறேன். 1980ஆம் ஆண்டுல இருந்து நிலையான ஆட்சிங்கிறத இந்திரா காந்தி அம்மையாருக்கு வந்து ஒரு பெரிய பூஸ்டா கிடைச்சது. காரணம், ஜனதா கட்சி 2.5 ஆண்டுகள்ல ஆட்சியை இழந்தது. உள்ளுக்குள்ள குடிப்பிடி சண்டை போட்டு கிஸ்ஸா குர்சிகாவா அந்த நாற்காலி சண்டை அதெல்லாம் படமெல்லாம் வந்து IS ஜோகர்லாம் படமெல்லாம் எடுத்தாங்க. இந்திரா காந்திக்கு எதிராக, எமர்ஜென்சிக்கு எதிராக படம் எடுத்தவங்கெல்லாம் நாற்காலி சண்டை போட்ட இவங்களே அப்புறம் கிண்டல் பண்ண வேண்டிய ஒரு சூழல் வந்தது. அந்த மாதிரி ஒரு சூழல் வந்தபோது நிலையான ஆட்சிங்கிறது வந்து இந்திரா காந்திக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருந்தது. இன்னைக்கு 14லையும் 19லையும் 24லையும் நிலையான ஆட்சிங்கிறது மோடிக்கு தான் ப்ளஸ்ஸாக இருக்குது. இந்தியாவில் நேஷனல் மைண்டட் ஓட்டர்ஸ் வந்து மோடியை தான் விரும்புவாங்க. அதில் எதிரணி தலையில்லாத முண்டமாக இருக்குங்கிறதான் 100க்கு 100 உண்மை. இன்னும் சொல்லப்போனால் இன்னைக்கு தெலுங்கானாவில் பிஜேபிக்கு ஒரு வேவ் மாதிரி ஆதரவு வளையம் கூடிட்டு இருக்குங்கிறது கருத்துக்கள்லாம் பெருசாக வருதுன்னு சொன்னால், strong leader, prime minister candidate, stable கவர்மெண்ட்டுங்கிறதுல பாஜக வந்து அட்வான்டேஜஸ் பொசிஷனில் 14, 19 மாதிரி 24லையும் சைலண்டாக இருக்குங்கிறதான் உண்மை.
ஆனா ராகுலுடைய புகழும் செல்வாக்கு உயர்ந்துட்டு இருக்குல்ல?
கண்டிப்பாக உயர்ந்திருக்குது. காங்கிரஸ் அது கரைஞ்சி போகாம மேக்சிமம் காப்பாத்துங்கிறதும் நான் மறுக்க வரல. அந்த குடும்பம் தான் காங்கிரஸ் யூனிஃபை பண்ண முடியும். யூனிஃபைங் ஃபோர்ஸ் Rahul Gandhi தான். பட் அந்த வட மாநிலங்களில் 1 to 1 fight பண்ணக்கூடிய இடத்துல சட்டசபைன்னா கிடைக்கிற ஓட்டு அந்த குடும்பம் தலைமையில ஆட்சி அமையும் அல்லது கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ஆட்சி அமையுங்கிறக்கூடிய மக்களவைக்கு கிடைக்கல. இது காங்கிரஸுக்கு நிலைமை மைனஸ் ஆகுது மக்களவைக்கு. பாஜகவுக்கு நிலைமை சட்டசபை கிடைக்கிறத விட பிளஸ் ஆகுது மோடி தலைமைக்கு. லீடர் அபோவ் the பார்ட்டின்னு மோடி நிற்கிறார். ஸோ இந்த ஒரு சூழ்நிலை சோனியா காந்தியின் மகன் Rahul Gandhi சோனியா காந்தி தலைமையில மீண்டும் நாடு போகக்கூடாது. அப்படி போனா நாட்டினோட இந்த தன்மை, இந்த ஸ்ட்ரக்சர், இந்த பண்பாடு, இந்த கலாச்சாரம் எல்லாமே பாதிக்கப்படுங்கிற உணர்வு அங்க உள்ள எல்லா தரப்பு ஷெட்யூல் காஸ்ட்ல இருந்து, ட்ரைபல்ல இருந்து, ஓபிசில இருந்து, இபிசில இருந்து, அப்பர்ல இருந்து, ராஜ்புட்ல இருந்து, ஜாட்ல இருந்து, குஜார்ல இருந்து, கயஸ்தாவில இருந்து, ஜெய்ஸ்வால்ல இருந்து, பண்டாரில இருந்து எல்லாவித இந்து சமூக மக்கள் மத்தியிலுமே இவங்க சோனியா காந்தியின் மகன்கிற ஒரு மைனஸ் இருக்கிறதா தான் நான் கணிக்கிறேன். அது வந்து தமிழ்நாட்டில் இல்லை. இந்திரா காந்தியின் பேரன்கிற ஒரு பெரிய பிளஸ் தான் 2019 நான் பார்த்தேன். அது நாம ஸ்டாலினுக்கு வந்து 7% வாக்கு Rahul Gandhi யை விட குறைவு. கலைஞர் கருணாநிதிக்கு வந்து 8% வாக்கு சோனியா காந்தி அம்மையாரோட குறைவு. அப்படி இருக்கும்போது இங்க வந்து இந்திரா காந்தியின் பேரன்ங்கிறதுல ஒரு பிளஸ்ஸா, சோனியாவின் மகன்கிறது இங்க பிளஸ் தான். ஏன்னா சோனியாவே 2004 பிளஸ் ஆயிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல மீண்டும் அந்த குடும்பத்தின் கையில் அதிகாரம்ங்கிறதுல வட இந்தியாவில் உள்ள மக்கள் வந்து இது சோனியா காந்திக்கு நம்ம அடுத்த ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தா இந்தியாவின் தன்மையே மாத்ததுக்கும் அவங்க தயங்க மாட்டாங்க, அதிகாரம் அவங்க கையில போகக்கூடாதுங்கிற எண்ணம் வட இந்திய இந்துக்கள் மத்தியில உருவாயிட்டுங்கிற ஒரு எண்ணம் எனக்கு ஓடுது. அது ரிசல்ட்ல தெரியும். அதோட ரிஃப்ளெக்ஷன் தான் 14-19 1-1 ஸ்டேட்ல பார்லிமெண்ட்ல காங்கிரஸ் கீழே இருந்ததும் ஒரு காரணம் சட்டமன்றத்தை விட. அதே வேளையில மக்களவைன்னா மோடி மிகப்பெரிய தலைவரா, நெஹ்ருவின் சாதனையை முறியடிக்கக்கூடிய ஒரு தலைவரா வருவாருங்கிறதுக்கு கட்டியும் கூறக்கூடிய அளவுக்கு அவர்னா மிகப்பெரிய வாக்குகள் கிடைக்குது. இப்போ கூட நீங்க கர்நாடகாவில் பிரச்சாரம் போகும்போது கூட சித்தாராமையா ஒரு நல்ல தலைவர், அவருக்கு நாங்க வாக்களிக்கணும்னு சொன்ன மக்கள் மக்களவைன்னு வந்தா நாங்க மோடிக்கு தான் அமைப்புன்னு சொன்னதாட்டு பலரும் கருத்துக்களை சொன்னாங்க. வசுந்தரா ராஜ் தோக்கும் போது கூட நாங்க மோடிக்கு எதிராக வாக்களிக்கல, வசுந்தரா ராஜுக்கு எதிராக தான் வாக்களிக்கணுங்கிற கருத்தை வந்து 14 அந்த காலகட்டத்துக்கு உள்ள 19க்குள்ள இடையில நடந்த சட்டமன்ற தேர்தலில் மக்கள் சொன்னாங்க. ஸோ மோடி ஒன்லி பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டுங்கிறது ஒரு எதிர்ப்பு அலைங்கிறதுக்கு வந்து இடமில்லைங்கிறதான் காட்டுது. மக்கள் பலமான ஒரு அரசாங்கம் வேணும்னு நினைப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் 77ல் இந்திரா காந்தி அம்மையார் வீழ்ந்தாங்கன்னு சொன்னால் ராஜ்புட் லீடர் சந்திரசேகர் அவர் எமர்ஜென்சியை எதிர்த்து களங்கண்டாரு. தென் பாலியாவில் தொடர்ந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு தலைவர் அவர் களங்கண்டாரு. அடுத்து ஜெகஜீவன் ராம் இந்திரா காந்தி கட்சிக்கு தலைவராக இருந்தவர், இந்திரா காந்தி அம்மையாரால் பிரசிடென்ட் கேண்டிடேட் ஆட்டு முன்மொழியப்பட்டவர். அந்த ஜெகஜீவன் ராம் அதுக்கு முன்னாடி அமைச்சரவையில் சேர்க்க மாட்டான்னாங்க, காமராஜ் தான் ப்ரெஷரைஸ் பண்ணி சேர்த்தாரு. கேபினட் ஃபார்மேஷன் இந்தியாவில் தெளிவாக அது சொல்லப்பட்டிருக்கு. என்றாலும் அதற்கு பிறகு பெரிய தலைவர் ஆயிட்டாரு. அவர் ரொம்ப முக்கியம் வாய்ந்த ஒரு தலைவராக இருந்தார். அவர் இந்திரா காந்தி அம்மையாருக்கு எதிராக வந்து ஜெயபாம்னு வந்தது அட்டவணை பிரிவு மக்கள் மத்தியில் பெரிய பாதிப்பு ஏற்படுத்துது. குடும்ப கட்டுப்பாடு விவகாரம் டெல்லி இமாம் சையது இமாம் புகாரி அவரும் மற்ற இமாம்களும் சஞ்சய் காந்திக்கு எதிராக ஒன்றை ஆள் சர்வாதிகாரத்தை வீழ்த்தணும்னு இஸ்லாமிய மக்கள் வந்து தங்கள் உணர்வுக்கு எதிராக சஞ்சய் காந்தி ஃபோர்ஸ்ஃபுல்லாக நடவடிக்கைகளை ஈடுபட்டதை தோக்கடிக்கணும்னு இருந்தாங்க. அதுல அந்த கிளர்ஜிஸ் அந்த இமாம்கள் வந்து வெளிப்படையாகவே அறிக்கை விட்டாங்க, செயல்பட்டாங்க. ஸோ ஷெட்யூல் காஸ்ட்டு, ராஜ்புட்டு எல்லாமே உருவத்தோடு கூடிய எதிர்ப்பு இந்திரா காந்தி அம்மையாருக்கு இருந்தது.
ஆனா இப்ப ராஜ்புத்தும் எதிராக இருக்காங்க பாஜக.
யார் உருவம்? யார் உருவம்? ராஜ்நாத் சிங் தலைமையில இருக்காங்களா? யோகி ஆதித்யநாத் தலைமையில இருக்கிறாங்களா? அனுராக் தாகூர் தலைமையில இருக்காங்களா? இது உருவமற்ற ஒரு பிரச்சாரம். ராஜ்புட்ஸ் என்ன சொல்றாங்க?
ஆனா அதிருப்தியில் இருக்காங்கல்ல. குஜராத்ல அமைச்சர் சொன்னது அந்த ஒரு கருத்தை எதிர்த்து பல்வேறு மாநிலங்கள்லையும் ராஜ்புத் சமூகத்தினர் பாஜகவுக்கு எதிரான மனநிலையில் இருக்காங்க அப்படின்னு தான் செய்திகள் வருது.
ராஜ்புத் அவங்க கட்சி, ராஜ்புத் கட்சி தான் பாஜக. பிராமணர்களோட பிரின்சிபல் லீடர்ஸா ராஜ்புட்ஸ் தான் இருக்கிறாங்க. பிராமின்ஸ் வந்து சபார்டினேட்டா அமைச்சர்கள் தான் இருக்கிறாங்க.
அங்கே ராஜ்புட்ஸ் வந்து லீடராக இருக்கிறாங்க. யோகி ஆதித்யநாத் லீடர். அதே மாதிரி உத்தரகண்டில் பிரைம் மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டராக இருக்கிற ஒரு ராஜ்புட்டு, இமாச்சலில் இருந்த ஒரு ராஜ்புட்டு, இப்படி ராஜ்புட்ஸ் வந்து பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாட்டு இருக்குது. நம்பர் 2 ஆட்டு இருக்கிற ஒரு ராஜ்நாத் சிங் ராஜ்புட்டு. ஸோ முன்னாள் மன்னர்கள் பரம்பரையை சேர்ந்தவங்களே நாடு இன்னைக்கு உலக அளவில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஒரு பலமான போல்டான ஒரு பிரதமர் வேணும். சின்ன சின்ன விஷயங்களை பெருசுப்படுத்தாண்டா Modi-க்கு வாக்களிங்க, மற்ற பிரச்சனைகளை அவங்களே பேசி சமரசம் பண்ணிக்குவாங்கங்கிறது தான் அந்த ராஜ்புட் மன்னர்களோட கருத்தா இருக்குது. மேலும் அமித்ஷாவும் அதை பேசிட்டு தான் இருக்கிறாரு. அந்த சம்பந்தப்பட்டவரும் மன்னிப்பு கேட்டுட்டாரு. ஸோ பாஜக இதுல உள்ள பாதிப்புகள் இருக்கக்கூடாது என்பதற்காகவும் அவங்க அதை நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய வேலையை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க.
ஆனா மோடி பல்வேறு கூட்டங்கள்ல பேசும்போது திரும்ப திரும்ப தன்னுடைய வளர்ச்சி பத்தி பேசாம முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துருவாங்க பாத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஏன் அதை மட்டும் பேசுறாரு?
இது வந்து இல்லை, அது ஏன் இந்துக்களை பிளவுபடுத்துறதுக்கு Rahul Gandhi இடஒதுக்கீடை அபாலிஷ் பண்ணிடுவாங்க, தென் கான்ஸ்டியூஷனை குப்பை தொட்டியில் போட்டுருவாங்கங்கிற மாதிரிலாம் ஒரு பொய்யை சொல்லும்போது அதற்கு வந்து இந்துக்களை ஒற்றுமைப்படுத்துறதுக்கான ஒரு விஷயமா தான் இதை பாஜக கையாள வேண்டியது இருக்கு.
அது பொய்னா இதுவும் பொய்ன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா முஸ்லீம்களை பகடைக்காய வச்சு காங்கிரஸ் விளையாடும் போது வந்து பாஜகவுக்கு இதை தவிர வேற வழி இல்லை.
இப்போ இந்து முஸ்லீம் இந்த விஷயத்தை வச்சுதான் மோடி ஓட்டு வாங்கணுமா?
இந்துக்களை பிளவுபடுத்துறதுக்கு ரிசர்வேஷனை எப்படி ரிசர்வேஷன் எடுத்துட முடியும்? யார் எடுத்துருவா? என்ன இன்னைக்கு தமிழ்நாட்டில் பறையர் சமூகங்களை சகோதரர்கள் எடுத்துக்கிடுங்க, அவங்க 52ல இருந்தே டிசைடிங் ஃபேக்டர் தமிழ் மண்ணில். திருமாவளவன் வெற்றி வீரர், எவ்வளவு அவேர்னஸா பறையர் சமூகம் இருக்காங்க. இதே மாதிரிதான் எல்லா அட்டவணை பிரிவு சமூகங்களும் இந்தியா ஃபுல்லா இருக்காங்க. அப்ப யாரு இடஒதுக்கீடு எடுத்துட முடியும்? எப்படி எடுத்துட முடியும்? கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணி கொடுத்ததே SC/ST அந்த ப்ரொடெக்ஷன் ஆக்டுக்காக கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணி கொடுத்ததே மோடி கவர்மெண்ட். அதனாலே அப்பர் காஸ்ட் எதிர்ப்பை சம்பாதிச்சவர் மோடி. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இடஒதுக்கீடு எடுக்க போறார் மோடி, 400 சீட்டு வந்தான்னு சொன்னா அது எவ்வளவுக்குள்ள அபத்தம், எவ்வளவுக்குள்ள போய் எப்படி எடுத்துட முடியும், யார் எடுக்க முடியும்?
அரசியல் சட்டத்தை மாற்ற முடியல, மாத்திருவோம், மாத்திர மாட்டோம் அப்படிலாம் பேச வேண்டிய அவசியம் என்ன? அந்த நெருக்கடியில ஒரு பதற்றத்துல ஒரு குழப்பத்துல தான் திரு மோடி திரு அமித்ஷா பேசுறாங்களா இல்லையா?
அது வந்து அட்டவணை பிரிவு மக்களுக்கும் OBC மக்களுக்கும் இடஒதுக்கீடுக்கு எதிரானவர்கள் அல்ல பாஜக. இந்துக்களை ஒற்றுமைப்படுத்த முயற்சி பண்றாங்களே தவிர இடஒதுக்கீடுக்கு எதிரானவர்கள் அல்லங்கிறத அவங்க தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு நிர்பந்தம் அவங்களுக்கு இருக்கு. அந்த நிர்பந்தத்தின் பால் அவங்க செயல்படுறாங்க.
வளர்ச்சி பத்தி பேசுறதுல இடஒதுக்கீடு பத்தி மட்டும் தான் பேசுறாங்க, இந்து முஸ்லீம் பத்தி மட்டும் தான் பேசுறாங்க. அப்படின்னா இந்த தேர்தல் காங்கிரஸா பிஜேபி அல்ல இந்துக்களா முஸ்லீம்களா அப்படின்னு மாறிடுச்சா?
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது.
இது பஸ்மந்தா முஸ்லீம்களை பற்றி பேசினாங்க. ட்ரிபிள் டலாக்குங்கிறது முஸ்லீம் பெண்களுக்கு மட்டுமல்ல, அந்த சகோதரியை சேர்ந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்த தாயாருக்கும் தந்தைக்கும் அந்த சகோதரியை பெற்ற பெற்றோர்களுக்குமான ஒரு பாதுகாப்பை தான் நான் கொடுத்துருக்கிறேன், அந்த குடும்பத்துக்கு தான் கொடுத்துருக்கேன்னு சொன்னாரே தவிர அது முஸ்லீம் பெண்களுங்கிறதையும் தாண்டி ஒரு ட்ரகானியன் லாவால அந்த ஒரு பெண் குழந்தை உள்ள அந்த குடும்பத்துக்கே பாதுகாப்பை கொடுத்தேன்னு தான் மோடி அதை முன்மொழிஞ்சாரு, பேசினாரு. அது பிறகு வளர்ச்சி திட்டங்கள், நலத்திட்டங்கள் வந்து எல்லாருக்கும் வித பாகுபாடுமின்றி சீராக கிடைக்க தான் BJP மாநிலங்களில் செயல்படுதுங்கிறத சொன்னார். பஸ்மந்தா முஸ்லீம்களோட பிரச்சனைகளை பேசினார். ஸோ எல்லாத்துக்கும் மேலே கட்சி யாத்திரை பணக்கார முஸ்லீம்கள், வசதியான முஸ்லீம்கள் தான் போக முடியுங்கிற சூழ்நிலையில் இஸ்லாமிய சகோதரர்களின் வாழ்க்கையின் லட்சியத்தில் ஒன்றான கஜ் யாத்திரைக்கு வந்து இன்னைக்கு 5 லட்சம் 6 லட்சம் ரூபா செலவழிக்கம் தான் போக முடியுங்கிறதில் எத்தனையோ முஸ்லீம் தாய்மார்களும் சகோதரிகளும் அவங்க பாஜக ஆளும் அரசால வந்து தெளிவாக போயிட்டு வர முடியுது. அந்த தாய்மார்களும் சகோதரிகளும் எனக்கு நன்றியை தெரிவிக்கிறாங்கிறதையும் ஒரு பேசுகிறாங்கன்னா, ஒரு காலத்தில் அசம்கான்ங்கிற ஒரு சம்மந்தப்பட்ட அவர் சொல்கிறவங்க தான் ஹஜ் யாத்திரைக்கு சமாஜ்வாடி ஆட்சி காலத்திலலாம் போக முடியுங்கிற ஒரு சூழ்நிலை மாறி நீ ஹஜ்ஜிக்கு போகக்கூடியவங்கள்ட்ட எண்ணிக்கையும் அதிகம், பெண்களும் வந்து ஹஜ்ஜிக்கு போகிறதுக்குள்ள அனைத்து பாதுகாப்புகளையும் ராஜாங்க ரீதியாக மற்ற அரசுகளோட இணைஞ்சு பாஜக அரசு செய்துட்டு இருக்குங்கிறதையும் அவர் முஸ்லீம் மக்களோட உணர்வுகளையும் மதிக்கக்கூடியவருங்கிறத அவர் தெளிவாக மோடி பேசிட்டு தானே இருக்கிறாரு.
சரி, இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை கூறியமைக்காக திரு raveendran duraisamy மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.